விநாயகர் சதுர்த்தி பண்டிகை செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தமிழகம் முழுவதும் விநாயகர் சிலைகள் வைப்பதற்கான கட்டுப்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். விநாயகர் சிலைகள் மேடையுடன் சேர்த்து 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது. சமூக விரோதிகள் சிலைகளை சேதப்படுத்துவதை போலீசார் தடுக்க வேண்டும். பாதுகாப்பு ஏற்பாடு நடவடிக்கைகளை வரும் 30ஆம் தேதிக்குள் மேற்கொள்ள வேண்டுமென அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நடக்க உள்ளது. கலைவாணர் அரங்கத்தில் நடக்கும் விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு 100 ரூபாய் நாணயத்தை வெளியிடுகிறார். முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்க உள்ளனர். கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இளம் டாக்டர் கொடூரமான முறையில் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் டாக்டர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். டாக்டர்களின் பாதுகாப்பு தொடர்ந்து கேள்விக்குறியாக உள்ள நிலையில் பிரதமர் மோடிக்கு இந்திய மருத்துவ சங்கம் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் 5 அம்ச கோரிக்கைகளை டாக்டர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி நகர் மருத்துவமனையை சுற்றி இன்று முதல் 7 நாட்களுக்கு ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டுள்ளது. பெண் பயிற்சி மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் போராட்டம் நடக்கும் நிலையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா பெண் டாக்டர் கொலைக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் பயிற்சி டாக்டர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் நடக்கும் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் சட்டம் ஒழுங்கு நிலவரம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை விரிவான அறிக்கைகளை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்ப வேண்டும் என மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. சென்னையில் இன்று மாலை கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. விழாவை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கலைவாணர் அரங்கம், கலைஞர் நினைவிடம், வாலாஜா சாலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். வாகன ஓட்டிகள் மாற்று வழியில் பயணிக்க போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஊட்டியில் நடிகர் சூர்யா படப்பிடிப்புக்கு விதிமீறி ரஷ்ய நடிகர்களை சுற்றுலா விசாவில் அழைத்து வந்தது யார் என போலீசார் தோண்டி துருவி விசாரிக்கின்றனர். இளையராஜாவின் மகனும் முன்னணி இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா மீது சென்னை நுங்கம்பாக்கம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. யுவன் தங்கியிருந்த வீட்டின் ஓனர் அஜ்மத் பேகம் சார்பில் அவரது சகோதரர் அளித்துள்ள புகாரில் கூறப்பட்டுள்ளதாவது: சென்னை லேக் ஏரியா பகுதியில் தமக்கு சொந்தமான வீட்டில் யுவன் குடியிருந்தார். சில வருடங்களாக அவர் வாடகை பணம் தரவில்லை. வாடகை பாக்கி 20 லட்சம் நிலுவையில் உள்ளது. நுங்கம்பாக்கம் போலீசார் இது குறித்து விசாரணையை துவங்கியுள்ளனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. இதன் காரணமாக செங்கல்பட்டு தாம்பரம் இடையே மின்சார ரயில்கள் மதியம் 12 மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன.
என்ஜினியரிங் கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இவர்களுக்கு படிப்பு கட்டணம், விடுதி கட்டணம், போக்குவரத்து கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கட்டணங்களையும் அரசு வழங்கும். சில கல்லூரிகள் அரசு ஒதுக்கீட்டில் சேரும் மாணவர்களிடம் கட்டணம் செலுத்த சொல்வதாக புகார் எழுந்துள்ளது. அரசு உத்தரவை மீறி கட்டணம் வசூலிக்கும் கல்லூரி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழில்நுட்ப கல்வி ஆணையம் எச்சரித்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கடந்த 5 நாட்களாக சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்தனர். இன்னும் வெள்ளம் குறையாததால் இன்று 7வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டது. இதனால் அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவிற்கு பின் காங்கிரசின் நிலைமை மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் எம்பியாக இருந்த ராகுலுக்கு எதிராக ஆளும் கூட்டணியான கம்யூனிஸ்டுகள் புகார் கூறி வருகின்றனர். வயநாடு நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதி, இதை பாதுகாப்பது எப்படி என்பது குறித்து ராகுல் வயநாடு எம்பியாக இருந்தபோது பார்லிமெண்டில் பேசியது கிடையாது. நிலச்சரிவை தடுக்க விஞ்ஞானபூர்வ திட்டங்களை கொண்டு வரவும் அவர் முயற்சிக்கவில்லை என கேரள கம்யூனிஸ்டுகள் கூறி வருகின்றனர். இதனால் வயநாட்டில் போட்டியிட பிரியங்கா தயக்கம் காட்டுவதாக சொல்லப்படுகிறது. கொல்கத்தா பெண் டாக்டர் படுகொலை விவகாரத்தில் ஆரம்பத்தில் இண்டி கூட்டணி தலைவர்கள் அமைதியாக இருந்தனர். ஆனால் போராட்டம் பெரிதாகவே பிரியங்கா, ராகுல் உட்பட பலர் மேற்கு வங்க அரசை கடுமையாக விமர்சித்தனர். இதனால் மம்தாவுக்கு கோபம் அதிகமாகியது. லோக்சபாவில் மம்தா கட்சியின் தலைவர் சுதீப் சபாநாயகர் ஓம் பிர்லாவிற்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில், நாங்கள் இண்டி கூட்டணியில் இல்லை, எங்களுக்கு லோக்சபாவில் தனி இடம் ஒதுக்க வேண்டும் என கேட்டிருப்பதாக தெரிகிறது. தமிழகத்தில் தலித் சமுதாயத்தை சேர்ந்த யாரும் முதல்வராக முடியாது என்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உண்மையை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் என அரசியல் ஆர்வலர்கள் சொல்கின்றனர். திராவிட கட்சிகளுடன் காலம் காலமாக கூட்டணி வைப்பதற்கு முன்பே இவர் இதை யோசித்திருக்க வேண்டும், இனியாவது யோசிப்பாரா என கேட்கின்றனர் அரசியல் ஆர்வலர்கள். தில்லி சட்டசபை தேர்தலில் தோல்வியடையும் வரை என்னையும் கெஜ்ரிவாலையும் எப்படியாவது போலி வழக்குகளில் சிறையில் வைத்திருக்க பாரதிய ஜனதா சதி செய்தது என தில்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா குற்றம் சாட்டினார். எங்கள் மீது பயங்கரவாதிகள் மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிரான வழக்குகளை பதிவு செய்தனர். ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் தில்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலும் சிறையிலிருந்து வெளியே வருவார் என மணீஷ் சிசோடியா நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றினால் சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு 370ஐ நீக்கிய மத்திய அரசின் முடிவுக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் என தேசிய மாநாடு கட்சித் தலைவர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. தற்போது தேர்தல் தேதியை அறிவித்த தேர்தல் கமிஷனின் முடிவை வரவேற்கிறேன் என உமர் அப்துல்லா கூறினார்.
தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி புனித பனிமய மாதா ஆலயத்தில் திருத்தலம் பெருவிழா மற்றும் தேர்பவனி நடந்தது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். குடியாத்தத்தில் தாறுமாறாக ஓடி பைக் மற்றும் சிம் கார்டு ஸ்டால் மீது கார் மோதிய சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகின்றன. பைக்கில் சென்ற பாஸ்கர் என்பவர் படுகாயமடைந்தார். கார் டிரைவர் ராம்குமாரை குடியாத்தம் போலீசார் கைது செய்தனர். குற்றாலத்தில் சாரல் விழா நடக்கிறது. இதனை முன்னிட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான செஸ் போட்டி ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரியில் நடந்தது. 350க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். 4 பிரிவுகளாக போட்டிகள் நடந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. ரஷ்யாவின் கிழக்கு கடல் பகுதியான கம்சட்காவில் இந்திய நேரப்படி நள்ளிரவு 12:40 மணிக்கு திடீரென சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 7ஆக பதிவானது. இதனால் கட்டிடங்கள் குலுங்கியதால் அப்பகுதி மக்கள் பீதியில் ஆழ்ந்தனர். ஒரு சில பகுதிகளில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு அலறியடித்துக் கொண்டு வெளியே ஓடினர். இதனால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை.